ஆண்டவர் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பன்னிரெண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயில மீண்டும் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நேற்று கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாய் கொண்டு கொண்டாடியிருப்பீர்கள். சகல நன்மைகளை தேவன் உங்களுக்கு அருளி செய்வார். இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். லேவியராம் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் நாம் பதினைந்தாவது சுற்றாக நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். சொல்ல வேண்டியதை சொல்லித் தருகிறவர் இயேசு. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் வேத புஸ்தகத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி தருகிறார். அங்கே மோசேட்ட விவரமாக சொல்கிறார், நீ இன்னென்ன பிரகாரம் இதை குறித்து பலிகளை குறித்து சொல்லணும், வியாதிஸ்தரை குறித்து விதமாய் சொல்ல வேண்டும், அடைக்கல பட்டணங்களை குறித்து விதமாய் சொல்ல வேண்டும், கானானுக்குள்ளாய் போவதற்கு முன்பாக ஜனங்களுக்கு இவ்விதமாய் சொல்ல வேண்டும், போன பின்பு எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வேண்டும். சகல காரியத்தையும் கர்த்தர் என்ன செய்தார், அவன்கிட்ட சொல்லி கொடுத்தார். ஒவ்வொரு தேவ மனிதர்களையும் தேவன் அவ்விதமாகத்தான் பயன்படுத்தினார். மோசேயை பயன்படுத்தினார், யோசுவாவை பயன்படுத்தினார், சாமுவேலை பயன்படுத்தினார், யோபுவை. இந்த வேதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வேண்டியதை பரிசுத்தவான்கள் மூலமாக ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியதை என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, மறைச்சிருவாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு வேண்டியதை அவர்கள் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல மாட்டாங்க. ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. நேரமே எப்பப்போ என்ன சொல்லணும் என்பதை முன்னக்கூட்டியே நமக்கு சொல்லிடுவார். நம்ம எப்படி நடக்கணும், எப்படி பேசணும். ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாய் போக போகிறோம் இல்லையா? இந்த வருஷத்தின் கடைசி பாகத்திலே இன்றைக்கி நமக்கு சொல்லி தருகிறார். வேதத்தை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். நம்ம புதிய ஆண்டுக்குள்ளாய் போவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா நமக்கு சொல்லி தருவார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டால் போதும், அவர் நம்மோடு பேசுகிற தெய்வம். அதைத்தான் யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நாலு ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்விதமாய் ஆண்டவர் மோசேயோடு சொன்னார். வாசிக்க ம்
கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த ரெண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள், நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன்.
ஆ பாருங்க, ஆண்டவர் அவன்கிட்ட சொல்கிறாரு. முதல்ல மோசேட்ட ஆண்டவரே கற்பலகையை கொண்டு வந்து எழுதி கொடுத்தார், உடச்சி விட்டான். இப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீ எழு நீ இந்த கற்பலகையை கொண்டு வா, நான் உனக்கு எழுதி தருவேன்.
அதை நீ ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அன்றைக்கு மாத்திரமல்ல, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கார். ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்களேன், இயேசு வாழ்ந்த நாட்களிலே கச்சாடி இருந்தது, அதில் போய் தண்ணி நிரப்புங்கன்னு சொன்னார். வேலைக்காரர்கள் நிரப்பினார். பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கூப்பிட்டாங்க, வா இதை கொண்டு போய் பருமாறு அப்படின்னு. அவன் கொண்டு போய் என்ன செய்தான்? பருமாறினான். லேலுயா. பாருங்க, இவன்கிட்ட என்ன சொல்லணும் அப்படிங்கிறத சொன்னார். யார்கிட்ட? வேலைக்காரன்ட்ட. அவன்கிட்ட என்ன தான் சொல்லணும்? தண்ணியை ஊற்றுன்னு தான் சொல்லணும். அவன்கிட்ட போய் பரிமாறி வச்சு பிரச்சனை. பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு சொன்னால் நீ பரிமாறு. அதனால் யார்கிட்ட என்ன சொல்லணும், எதை சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித்தரும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஏராளமான புத்திமதிகளை ஆண்டவர் வேதத்தில் நினைச்சிருக்கிறார், சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமல், பரியாசக்கார உட்காரும் இடத்தில் உட்கார, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இரவும் பகலோடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியம். பாருங்க, எங்கே உட்காரக்கூடாது, எங்கே நிற்கக்கூடாது, எங்கே நம்ம ஸ்டாண்டப் பண்ணக்கூடாது, எங்கே உட்காரணும், எப்படி நடக்கணும்னா நம்ம ஆசீர்வாதத்திற்கு எப்படி இருக்கணும், நம்ம வழிகள் எப்படி இருக்கணும், நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கணும், எல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லி வைத்திருக்கிறார். அதனால் புது வருஷத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நமக்கும் அந்த வருஷத்தை எப்படி சந்திக்கணும், நம்ம ஆயத்தப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் உங்களுக்கு சொல்லி நிச்சயம் நடத்துவார். நாம் நல்ல பிதாவே, சொல்ல வேண்டியதை எங்களுக்கு சொல்லித் தருகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே புதிய வருஷத்துக்குள்ளாய் கடந்து போகிற எங்களை ஆண்டவரே நீர் உங்களுடைய வார்த்தையின்படி சொல்லி கொடுத்து தொடர்ந்து நடத்துவீராக. கடன் பிரச்சனை எப்படி விடுதலை பெறுவது, வியாபாரங்களை எப்படி செய்வது, ஊழியத்தை எப்படி செய்வது, எல்லாவற்றையும் எங்களுக்கு தொடர்ந்து கற்றுத்தாரும் உடைய நாமத்தை இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா. God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.